யாராயிருந்தாலும் சரி தியானம் செய்வதை விட்டுவிடக்கூடாது அதை விட்டுட்டானா ஒன்றுமே செய்ய முடியாது அவன் என்ன அறிவுரை சொன்னாலும் சரி என்ன நூல் படித்தாலும் சரி ஒன்றும் எடுக்காது என்ன செய்யும் இப்போ வேணால் என்ன செய்யும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து மனசு தியானம் செய்ய முடியாது ஒரு திரும்பத்தை எடுத்து எடுத்து ஒரு பத்து நிமிஷம் படிக்க முடியாது வே அந்த வேலை இந்த வேலைனா என்னையா வேலை உனக்கு சாவதற்கான வேலை செய்றே நீ என்ன பிழைப்பதற்கு வேலை செய்ற நீ என்னடா வீடு என்ன வாழ்க்கை என்ன லட்சியம் என்ன பேங்க் பணம் என்ன செலவு என்ன புகழ் என்னடா வாழ்க்கை வாழ்க்கை நிலைமை என்னாகும் இப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும் இப்படின்னு சொல்லலன்னு சொன்னா என்ன செய்வான் அப்படி இப்படி அவ மதிக்கணும் இவன் மதிக்கணும் நம்மளுக்கு காரி வேணும் பங்களா வேணும் நாலு பேர் நம்மளை மதிக்கணும் எத்தனை பேர் மதிச்சு என்ன செய்ய போற எத்தனை பேர் மதிச்சு நீ என்ன செய்ய முடியும்னால உலகமே மதிக்குதுயா உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவு இருக்கிற உன்னை எவ்வளவு ஆயிரம் கோடி கணக்கான பக்கம் ஒன்னு புகழலாம் பாராட்டலாம் புகழுக்குறையான இருக்கலாம் லட்சங்களில் பல லட்சங்கள் குவிந்து இருக்கலாம் கொடியசுவனாக இருக்கலாம் பெரிய பேச்சாளாக இருக்கலாம் கல்வியாளாக இருக்கலாம் பெரிய அமைச்சராக இருக்கலாம் என்ன செய்வ நீ அது அத்தனை பெரும் புகழலாம் உன்னோட சாவை தடுக்க முடியுமா உன் சாவை திருப்பதுக்கு உயோகிச்சு இருக்கா உனக்கு அதே புகழ்கின்ற வந்தால் அவனை காப்பாற்றுவானா அது உன்னுடைய உன்னை காப்பாற்றுமா உன்னுடைய கட்டப்பட்ட வீடு தான் உன்னை காப்பாற்றுமா நீ கற்ற கல்வி தான் உன்னை காப்பாற்றுமா உன் திறமையெல்லாம் அசைக்க முடியாது யமன் வந்து விடுவானே அவனை கருணை காட்ட மாட்டானே அநியாயமாக கொண்டு விடுவான் பாவியவன் அவன் நல்லவனே யாருக்கு பண்புள்ள ஞானிகளை ஞானிகள் நாம் சொன்னால் யமன் நடுங்குவான் உச்சம் மகரிஷி என்றால் அண்டம் கிட்டுக்கிட்டு நடக்கணும் திருமுல தேவா என்றால் அண்டம் நடுங்க இப்பேற்பட்ட வாய்ப்பு பெரியவர்கள் ஆசி இருந்தாலும் பெரியவர்கள் ஆசி நினைக்க நினைக்க யார் புகழ்ந்தாண்ணா யார் இகந்தாண்ணா போட்டுவார் போட்டுன்னு தூட்டுவார் தூரும் யார் புகழ்ந்தாலும் யார் இகந்தாலும் நம்மளுக்கு மரணம் வந்துவிடும் மரணம் வருவதற்கு முன்னே நம்ம தப்பித்துக்கொள்ளும்